வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
டெல்லி கடமை பாதையில் அதிகாலை நேரத்தில் அணிவகுப்பு ஒத்திகை நடத்திய பாதுகாப்பு படையினர். எழுபத்தி எட்டாவது குடியரசு தின அணிவகுப்பில் கலந்து கொள்ளும் வீரர்கள் கடும் பனிமூட்டத்திற்கு இடையே ஒத்திகை. கள்ளக்குறிச்சி கல்வராயன் மலை அருகே வனத்துறைக்கு சொந்தமான இடத்தில் ஆயிரத்தி அறுநூறு கஞ்சா செடிகள் வளர்த்த இரண்டு பேர் கைது. சுமார் நூற்றி நான்கு எடை கொண்ட கஞ்சாவை போலீசார் பறிமுதல் செய்தனர். கோவை மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்று வரும் திருப்பணிகளை தமிழக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் அறங்காவலர் குழு உறுப்பினரும் கே எம் டி கே மாநில துணை இளைஞரணி செயலாளருமான சங்கர்னூர் பிரேம் அவர்களுடன் ஆய்வு மேற்கொண்டார். சர்வதேச போட்டிகளில் ஓய்வு பெற்றாலும் I P L போட்டிகளில் தொடர்ந்து விளையாடப் போகிறேன். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் தொடர விரும்புவதாகவும் சுழல் பந்து வீரர் அஸ்வின் பேட்டி. வங்கிகளில் பெற்ற கடன் தொகையை விட கிங்ஃபிஷர் நிறுவன சொத்துக்களை விற்று இரண்டு மடங்கு பணம் திரும்ப பெறப்பட்டுள்ளது. பொருளாதார குற்றவாளி என அழைக்கப்படும் தனக்கு இனியாவது நிவாரணம் கிடைக்க வேண்டும் என விஜய் மல்லையா வேண்டுகோள். நெல்லை மாவட்டத்தில் கொட்டப்பட்டுள்ள கேரள மாநில மருத்துவ கழிவுகளை மூன்று நாள்களில் அகற்ற வேண்டும் என கேரள அரசுக்கு தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு. தமிழகம் முழுவதும் சாலைகளில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடித்து உரிமையாளர்களுக்கு அபராதம் விதிக்க அனைத்து ஆட்சியர்களுக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. இந்திய அணியில் தொடர்ச்சியாக வாய்ப்புகள் வழங்காமல் அவமானப்படுத்தப்பட்டதே அஸ்வினின் திடீர் ஓய்வுக்கு காரணமாக இருக்கலாம் என அஸ்வினின் தந்தை ரவிச்சந்திரன் தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.